வடசென்னை நேரு நகர் பகுதியில் கழிவுநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் கடந்த ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக கனமழை பெய்தது. பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வடசென்னையில் உள்ள எருக்கஞ்சேரி நேரு நகர் பகுதியில் கழிவு நீர்கள் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் துர்நாற்றம் வீசி தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் உடனடியாக கழிவு நீரை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மாமன்ற உறுப்பினர் ஜீவன் ஓட்டு கேட்பதற்கு மட்டும் தங்கள் பகுதிக்கு வந்ததாகவும் அதன் பிறகு இதுவரை வரவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குடியிருப்புகளுக்குள் புகுந்துள்ள கழிவு நீரை அகற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக முதலமைச்சர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் ஏபி அரசு ஸ்ட்ரீட் நேரு நகர் எருக்கஞ்சேரியில் இருக்கோம். மழை பெஞ்சு 4 நாளாக தண்ணி வீட்டுக்குள்ளார, டாய்லெட் தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. 4 தெரு இடுப்பளவுக்கு தண்ணி. கம்ப்ளைண்ட் 4 நாளாக கொடுக்குறோம். கவுன்சிலர் வராங்க, ஸ்டேஷன்லேருந்து வராங்க, மீடியாவில் வராங்க, எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு தோங்கிறாங்க, மோட்ரு போடுறாங்க, தண்ணியே போகல. அப்படியே தண்ணி ரிவர்சலில் தான் வருது. அப்படி வந்து நின்று பாருங்க, ஒரே சாக்கடை நாத்தம். குழந்தைங்களை வச்சு 4 நாள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? எல்லார்கிட்டையும் சொன்னேன், ஏரியா கவுன்சிலர்கிட்ட சொன்னால் வந்து பார்த்தாரு, நடவடிக்கை எடுக்கிறேன்னாரு. போர் போடுறாரு ஜீவன், கவுன்சிலர் ஜீவன் தான். அவர்கிட்ட சொன்னோம், வந்தார், பார்த்தாங்க. கொடுங்கையூர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்தாங்க, எல்லாரும் பார்த்துட்டு போகிறாங்க. அந்த செகண்டு வேலை செய்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் எங்களுக்கு தீர்வு கிடைக்கவே இல்லை.